அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் மூன்றாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று மிருகசுருஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி மூன்று ரிஷப லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜோதிட ரீதியா உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கா? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும், அந்த தொழிலில் நல்ல முன்னேற்றம் வர மாட்டேங்குது, இந்த தொழில் எனக்கு செட் ஆகுமா, நான் இது செய்யலாமா வேண்டாமா, அதே போல் முதலீடு இந்த வகையில் செய்யலாமா அப்படின்னுலாம் உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதை நீங்கள் நல்ல ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று உங்களுடைய அணுகுமுறையிலும் திட்டங்களிலும் பொறுமை மிகவும் அவசியம். இறை வழிபாட்டின் மூலமாக அமைதி பெறலாம். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை திறமையாக மேற்கொள்வதை கடினமாக உணர்வீர்கள். சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பொறுமையோடு இருந்து உங்களது துணையின் அன்பை பெறுங்கள். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டியது நல்லது. இது உறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கூடுதல் செலவுகள் ஏற்படலாம். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஒவ்வாமை பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தியானம் மூலமாக ஆறுதல் பெறலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை கா கட்டுப்படுத்த வேண்டும். இன்று எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள். நம்பிக்கையோடு இருக்க வேண்டியது நல்லது. கண்டிப்பாக இன்று நல்லதே நடக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்தி பணியாற்ற வேண்டும். இதன் மூலமாக தடைகளை சமாளித்து சிறப்பாக செயலாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை சில பிரச்சனைகளில் உங்களது துணையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். கவனமற்ற வார்த்தைகள் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. செலவுகள் அதிகமாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமையாது. தொண்டை வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான நாளாக உங்களுக்கு இருக்கும். தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வீர்கள். இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்கும். கடின உழைப்பிற்கு கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறையான அணுகுமுறை மற்றும் நல்ல புரிந்துணர்வு காரணமாக துணையிடத்தில் நல்ல பிணைப்பை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணவரவு காணப்படலாம். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரித்து காணப்படலாம். இதனால் சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பாக பராமரிப்பீர்கள். இன்று உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டகரமான நாளாக அமைகிறது. உங்களுடைய செயல்களில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் உங்களுடைய செயல்திறனில் வெற்றி காண்பீர்கள். பதவி உயர்வின் வாய்ப்பு கிடைக்கும். இன்று திறமைக்கு அங்கீகாரம் பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கடின உழைப்பு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் உறுதியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விருப்பமான பலன்கள் கிடைக்காது. இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. நல்ல பலன்களை காண நம்பிக்கையோடு இருப்பது சிறப்பு. பணியை பொறுத்தவரை நீங்கள் கடின உழைப்பிற்காக உழைத்த போதிலும் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய மாறுபடக்கூடிய மனநிலை காரணமாக எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். மகிழ்ச்சியாக இருக்க இது உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டியது நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான செயல்களை தொகையை கூட சம்பாதிக்க குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது. இன்று உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக அளவிற்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான நாளாக இருக்காது. நற்பலன்கள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் பதட்டம் காணப்படலாம். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று விலை மதிப்புமிக்க பொருட்களை வாங்க வாங்குவது சாத்தியமாக இருக்கிறது. பத்திரமாக பார்த்து கொள்வது நல்லது. அவற்றை இழக்க வாய்ப்பு இருக்கும் என்பதால் இப்படி சொல்லப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எண்ணெய் உணவுகளை தவிர்க்குவது மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான நாளாக இருக்க காண்பீர்கள். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். புதிய தொடர்புகள் கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி காணப்படலாம். செயல்திறனில் கண்டு சக பணியாளர்கள் பொறாமைப்படுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சமநிலையோடு பழகுவீர்கள். உங்களது பிரியமானவர்களுடன் உங்களுடைய அன்பை உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதிய நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆற்றல் நிறைந்து காணப்படும் நாளாகவும் இதனால் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் முடிகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான பலன்கள் கிடைக்காது. இன்று நற்பலன்களுக்கான சமநிலை அணுகுமுறை மிகவும் அவசியம். பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய தேவையற்ற பதற்றம் காரணமாக அற்ப காரணங்களுக்காக துணையிடத்தில் தவறு கண்டுபிடிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை மிதமான பண வரவு காணப்படலாம். சேமிப்பு அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல் எரிச்சல், எண்ணெய் பதார்த்த உணவுகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிக பொறுமை மிகவும் அவசியம். வாய்ப்புகள் தவறாமல் பார்த்து கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. பணிகளை மேற்கொள்வதில் இன்று தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள இன்று நீங்கள் அனைவரும் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. பயணத்தின் போது இழப்பு ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும். எனவே எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சியில் தடைகள் காணப்படலாம். வெற்றி காண்பதற்கு திட்டமிட வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை ஆற்றும் போது தவறுகள் ஏற்படலாம். திட்டமிட வேண்டியது சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் விருப்பப்படி நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பண வரவிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று செலவுகள் அதிகமாகவும் அதற்கு தகுந்தாற் போலவும் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இருக்காது. என்றாலும் சிறு அளவில் கண்கள் மற்றும் பற்களில் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் துடிப்புடன் செயல்படுவீர்கள். திறமையின் மூலமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சிகரமான உறவை அனுபவிப்பீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல பிணைப்பு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய அளவு பணம் காணப்படலாம். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆற்றல் நிறைந்து காணப்படும் காரணத்தால் இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக ஆற்றலோடு காணப்படுவீர்கள். இன்றைய நாளை ஆக்கப்பூர்வமான நோக்கத்திற்கு பயன்படுத்த முயற்சி செய்யுங்கள். இன்று சௌகரியங்கள் அதிகரித்து காணப்படலாம். பணியை பொறுத்தவரை திறமையுடன் பணியாற்ற வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறிய அளவிலான கடன் வாங்குவ வாங்குவீர்கள். சேமிப்பு உயரும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். தியானம் உங்களுக்கு தியானமும் ஆரோக்கியமும் சிறப்பானதாக அமையும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.